வணக்கம். இறுதியாக இந்திய விமானப்படையை வலுப்படுத்துவதற்கான மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முடிவை எடுத்துள்ளது இந்தியா. அதற்காக இந்திய விமானப்படை தளபதி கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கவும் இதுவரை யாரும் செய்திராத விதத்தில் மிக அதிகமான பொது அறிக்கைகளை வெளியிடவும் வேண்டியிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவரது அனைத்து முயற்சிகளும் பலனளிக்க தொடங்கியுள்ளதை நாம் இப்போது புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்திய விமானப்படை மிகப்பெரிய நவீனமயமாக்கலின் அதிவேக பாதையில் பயணிக்க முடிவு செய்துள்ளது என்று சொல்லலாம். 42 ஃபைட்டர் ஸ்குவாட்ரன் என்பது நீண்ட காலத்திற்கு முன்பு உருவான ஒரு கருத்தாகும். இன்றைய காலகட்டத்தில் அது காலாவதியான ஒரு கருத்து என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால்தான் 2047க்குள் இந்திய விமானப்படைக்கு 60 ஸ்குவாட்ரன்கள் தேவை என்ற முடிவுக்கு வந்துள்ளது இந்தியா இப்போது. தற்போது கிடைத்துள்ள தகவலின்படி 2047க்குள் 60 போர் விமானங்களின் படையணியை உருவாக்குவது என்று இந்திய விமானப்படை உறுதியான முடிவை எடுத்துள்ளது. விமானங்களின் எண்ணிக்கை மற்றும் படைப்பிரிவுகளின் அளவை பார்த்தால் சீனா நம்மை விட முன்னேறிய நிலையில் உள்ளதென்பது ஒரு உண்மைதான். இந்தியாவுடன் ஒப்பிடும்போது சீனாவுக்கு பல நிலை பிரச்சனைகளும் உள்ளன. முதலாவது, சீனா மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்டுள்ளது. எனவே அது முழுவதும் பாதுகாக்கப்பட வேண்டிய நிலை உள்ளது. சீனா தனது அண்டை நாடுகள் எதனுடனும் நல்லுறவை கொண்டிருக்கவில்லை, மாறாக அனைத்து நாடுகளுடனும் பல பிரச்சனைகளை கொண்டுள்ளது. அதனால் குவாட் நாடுகளான அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உட்பட சீனாவுக்கு எதிரிகளின் எண்ணிக்கையும் அதிகமாகும். அதற்கு மேல் அமெரிக்காவை போல் எல்லா இடங்களிலும் தலையிடும் ஒரு வல்லரசாக மாற வேண்டும் என்ற நோக்கத்தையும் கொண்டுள்ளது சீனா. அதற்காக சீனா அதிக பணம் செலவு செய்து அதிவேகத்தில் நவீனமயமாக்கலை செய்து வருகிறது. இன்று இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் மிகப்பெரிய விமானப்படை யாரிடம் உள்ளதென்று கேட்டால் அது சீனாதான் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இல்லை. இந்தியாவின் நிலப்பரப்பும் சீனாவை விட மிகவும் குறைவாகும். இந்தியாவிற்கு இரண்டு முக்கிய எதிரி நாடுகள் தான் உள்ளன. அவை இரண்டுமே அண்டை நாடுகளாகவும் உள்ளன. அந்த அண்டை நாடுகளுடன் நாம் பகிர்ந்து கொள்ளும் எல்லையை பாதுகாக்க வேண்டிய அவசியம் நமக்கு உள்ளது. ஆனால் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இந்திய விமானப்படையின் ஸ்குவாட்ரன் அளவு குறைந்து கொண்டிருப்பது தெரிந்த விஷயம்தான். இந்திய விமானப்படை பழைய MiG-21 விமானங்களை கிட்டத்தட்ட படிப்படியாக அகற்றிவிட்டது. இன்னும் சிறிய எண்ணிக்கையிலான விமானங்களே உள்ளன. பழமையான ஜாகுவார் விமானங்கள், மிராஜ் 2000, MiG-29 விமானங்களுக்கெல்லாம் விரைவில் ஓய்வளிக்க வேண்டும் என்ற நிலைதான் உள்ளது. இன்றைய நிலவரப்படி இந்தியாவில் சுமார் 30 விமான படைப்பிரிவுகள் மட்டுமே உள்ளன. அடுத்த 10-12 ஆண்டுகளில் குறைந்தது 10 படைப்பிரிவுகளை படிப்படியாக வெளியேற்ற வேண்டும். எனவே தற்போதைய நிலை தொடர்ந்தால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு 20 படைப்பிரிவுகள் மட்டுமே இருக்கும். அந்த ஆபத்தான சூழ்நிலையை உணர்ந்து இந்திய விமானப்படை 2047க்குள் 60 படைப்பிரிவுகளை உருவாக்கும் திட்டத்தை முன்னெடுத்து வருகிறது. அதில் இப்போது பல வகையான விமானங்களை உள்ளடக்கிய மிகவும் வலுவான, மிகவும் சாத்தியமான ஒரு திட்டமிடலை செய்துள்ளது பாரதம். அந்த திட்டத்தின் மிக முக்கியமான கூறு என்னவென்றால் அது 114 MRFA விமானங்களை கையகப்படுத்துவதாகும்.
எனவே 114 MRFA விமானம் என்று கூறும்போது அது சுமார் 6 படைப்பிரிவுகள் மட்டுமே ஆகும். இந்நிலையில் ரஃபேலின் அதிநவீன F-5 விமானங்களை இந்தியாவில் தயாரிக்கலாம் என்று ரஃபேல் நிறுவனத்திடமிருந்து ஒரு சலுகை கிடைத்துள்ளது. அதோடு சாப் கிரிப்பன் விமானத்தையும் 100% தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் இந்தியாவில் தயாரிக்கலாம் என்ற ஆஃபர் உள்ளது. ஆனால் பிரிட்டனின் கிரிப்பன் விமானத்திலும் அமெரிக்காவின் அதே G404 என்ஜினை பயன்படுத்துவது ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. பின்னர் யூரோஃபைட்டர் டைஃபூன் ஒரு வலுவான தேர்வாக உள்ளது. முந்தைய டெண்டரின் போது யூரோஃபைட்டர் டைஃபூன் மற்றும் ரஃபேல் விமானங்கள் கடைசி சுற்றுக்கு ஷார்ட்லிஸ்ட் செய்யப்பட்டிருந்தன. அமெரிக்காவின் F-15 strike eagle விமானங்களின் ஆஃபரும் உள்ளது. அதோடு F-16 விமானங்களின் ஏவியோனிக்ஸை மாற்றி அமைத்து இந்தியாவுக்கு விருப்பம் இருந்தால் அதற்கு F-21 என்று பெயரிடலாம் என்றும் அவர்கள் முன்மொழிந்துள்ளார்கள். ஆனால் இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், பாகிஸ்தானிடம் இருக்கும் F-16 விமானத்தின் ஏவியோனிக்ஸ் மாற்றி அமைக்கப்பட்ட விமானமாக இருக்குமே தவிர அதன் அமைப்பில் எந்த வித்தியாசமும் இருக்கப் போவதில்லை. மிக உயர்ந்த ரெடார் குறுக்குவெட்டு கொண்ட ஒரு விமானமாகும் F-16. America தனது ரெடார் குறுக்குவெட்டை குறைக்க திட்டமிட்டிருந்தாலும் அந்த விமானத்தை இந்தியா பரிசீலிக்குமா என்பது சந்தேகம்தான். அது தவிர இந்திய விமானப்படையின் சமீபத்திய திட்டம் MRF விமான டெண்டருடனோ அல்லது தனியாகவோ எப்படியானாலும் சில 5ஆம் தலைமுறை போர் விமானங்களையும் வாங்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. அவற்றில் ரஷ்யாவின் சுகோய் 57 விமானம் மற்றும் அமெரிக்காவின் F-35 விமானங்கள் பற்றி அதிகம் விவாதிக்கப்பட்டு வருவது தெரியும். அதில் ரஷ்யா அவர்களின் 5ஆம் தலைமுறை சுகோய் 57 விமானம் மற்றும் என்ஜின்கள் உட்பட 100% தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் வழங்குவதாக கூறியுள்ளது. இந்தியாவில் HAL இப்போதுள்ள சுகோய் 30 தயாரிப்பு வசதிகளை பயன்படுத்தி 2025 அதன் உற்பத்தியை தொடங்கவும் முடியும் என்று முன்வந்துள்ளது ரஷ்யா. ஆனால் இவை அனைத்தையும் மீறி உள்நாட்டு போர் விமானங்களின் வளர்ச்சியை விரிவுபடுத்துவதற்குத்தான் பாதுகாப்பு அமைச்சகம், இந்திய அரசு மற்றும் இந்திய விமானப்படை ஆகியவை அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றன. அதைத்தான் நாம் அதிகம் சார்ந்திருக்க வேண்டும் என்பது முக்கிய கோட்பாடாக உள்ளது. போர் விமானமாக இருந்தாலும் சரி, என்ஜினாக இருந்தாலும் சரி, வேறு எந்த தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி, 100% தன்னிறைவு பெற வேண்டும் என்ற கோட்பாட்டை முன்வைத்து செயல்படுகிறது இன்றைய இந்திய அரசு. அதில் சொந்தமாக என்ஜின் தயாரிப்பதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. ஆனால் தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் இந்தியாவில் என்ஜினை இணைந்து தயாரிக்கலாம் என்று பல நிறுவனங்கள் ஆஃபருடன் முன்வந்துள்ளன இப்போது. அதில் குறிப்பிடத்தக்க வகையில் GE நிறுவனமே தனது F414 என்ஜின்களை 80% தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் இந்தியாவில் தயாரிக்க முன்வந்துள்ளது. இதேபோல் சமீபத்தில் பிரிட்டனின் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் 100% தொழில்நுட்ப பரிமாற்றத்துடன் இந்தியாவில் தங்கள் என்ஜின்களை தயாரிக்கும் ஆஃபரை முன்வைத்துள்ளது. பிரான்சின் சஃப்ரான் நிறுவனமும் 100% தொழில்நுட்ப பரிமாற்றத்தை வழங்குவதாக கூறியுள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக ரஷ்யாவின் 5ஆம் தலைமுறை என்ஜினான 177S என்ஜினை 142 கிலோ நியூட்டன் உந்துதல் திறனுடன் இந்தியாவில் உற்பத்தி செய்யலாம் என்று முன்வந்துள்ளது ரஷ்யா.
எவ்வாறாயினும் இந்தியா இந்திய விமானப்படையின் எதிர்காலத்திற்கான வலுவான மற்றும் மிகவும் மூலோபாய திட்டங்களை முன்வைத்துள்ளது. இருமுனை போராக இருந்தாலும் சரி, மும்முனை போராக இருந்தாலும் சரி, 60 படைகள் இருந்தால் அதை மிக வலுவாக நிர்வகிக்க முடியும். இங்கு 114 MRFA திட்டத்தை தவிர வேறு வலுவான திட்டங்களும் உள்ளன. அதில் முதலாவது தேஜஸ் மார்க் 1A விமானங்களாகும். சமீபத்திய தகவல்களின்படி 2025 முதல் 2032 வரையிலான காலகட்டத்திற்குள் 180 LCA Tejas Mark 1A விமானங்களை இந்திய விமானப்படைக்கு வழங்குவதாக உறுதியளித்துள்ளது HAL. அப்படியாகும்போது அந்த விமானங்களின் மூலம் 10 விமானப்படை அணிகள் அதிகரிக்கும். அதன் பிறகு 4.5ஆம் தலைமுறை விமானமான ரஃபேலுடன் போட்டியிடும் திறன் கொண்ட தேஜஸ் மார்க் 2 விமானம் உள்ளது. சுமார் 200 தேஜஸ் மார்க் 2 விமானங்களை படையில் சேர்க்க திட்டமிட்டுள்ளது இந்திய விமானப்படை. எனவே தேஜஸ் மார்க் 2 4.5ஆம் தலைமுறை விமானம் என்பதால் தேஜஸ் மார்க் 1A விமானத்திற்கும் ஆம்கா விமானத்திற்கும் இடையிலான இடைவெளியை நிரப்புவதில் இந்த விமானம் உதவிகரமாக இருக்கும். அடுத்து இந்தியாவின் தற்போதைய கனவு திட்டமாக உள்ள AMCA விமானங்களாகும். அந்த திட்டத்தின் பணிகளும் மிக வேகத்தில் முன்னேற்றமடைந்து வருகின்றன. ஆம்கா ஒரு 5ஆம் தலைமுறை விமானம் அல்ல, மாறாக அதை ஒரு 5.5ஆம் தலைமுறை விமானமாக தயாரிக்கிறது இந்தியா. ஆம்காவின் எதிர்கால பதிப்புகளில் 6ஆம் தலைமுறை தொழில்நுட்பங்களை மிகுதியாக பயன்படுத்தவும் தயாராகி வருகிறது பாரதம். 2040ஆம் ஆண்டிற்குள் ஆம்காவின் 4 படைப்பிரிவுகளை உருவாக்குவதே நமது உடனடி இலக்காக உள்ளது. அதாவது 2040க்குள் 72 ஆம்கா விமானங்களை படையில் சேர்க்க வேண்டும் என்பது முக்கிய இலக்காக உள்ளது. இது ஒரு உத்தேச அளவு மட்டும்தான். இந்த அளவு கூடுதலாக இருக்கவே வாய்ப்புள்ளது. இந்திய விமானப்படையின் தற்போதைய ஆர்வம் ஆம்கா மார்க் 1 ஆனாலும் 2 ஆனாலும் குறைந்தபட்சம் 125 விமானங்கள் இருக்க வேண்டும் என்பதாக உள்ளது. ஆனால் ஆம்கா விமானங்கள் அந்த அளவு படையில் சேர்வதற்கு குறைந்தது 10-15 ஆண்டுகள் ஆகும் என்றும், அதுவரை உள்ள தேவையை பூர்த்தி செய்வதற்காக குறைந்தபட்சம் 2 ஸ்குவாட்ரன்களேனும் 5ஆம் தலைமுறை விமானங்கள் வேண்டும் என்றும் கூறியுள்ளது இந்திய விமானப்படை. 60 படைப்பிரிவுகளை உருவாக்கினால் அவற்றிற்கு ஆதரவளிக்கும் விதத்தில் பல சக்தி பெருக்கிகள் தேவைப்படும். அதாவது போதுமான அவாக்ஸ் அமைப்புகள் தேவை, வான்வெளியில் எரிபொருள் நிரப்புவதற்காக டேங்கர் விமானங்கள் தேவை. இவை அனைத்தும் சேர்ந்த வளர்ச்சியைத்தான் ஒட்டுமொத்த வளர்ச்சி என்று குறிப்பிட முடியும். இந்திய விமானப்படை தளபதி நமக்கு தேவையான எண்ணிக்கையை அடைய ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது 35 முதல் 40 விமானங்களை படையில் சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சமீபத்தில் கூறியிருந்தார். 2025ற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் தங்களால் 24 தேஜஸ் மார்க் 1A விமானங்களை தயாரிக்க முடியும் என்று கூறியுள்ளது HAL. அதோடு ஒவ்வொரு ஆண்டும் 10 முதல் 12 சுகோய் 30 விமானங்களையும் உருவாக்க முடியும். அந்த வகையில் தோராயமாக HAL இருந்து மட்டும் 30 விமானங்களை பெற முடியும் என்பது ஒரு கணிப்பாக உள்ளது.
2025ஆம் ஆண்டிலேயே தற்போதுள்ள சுகோய் 30 வசதிகளை மேம்படுத்துவதன் மூலம் சுகோய் 57ஐ இங்கு தயாரிக்க முடியும் என்று கூறியுள்ளது ரஷ்யா. அது மட்டுமல்லாமல் தனியார் துறை நிறுவனத்துடன் சேர்ந்து கூடுதலாக 12 முதல் 18 விமானங்களை உருவாக்க முடியும் என்பதால் அது குறித்த தீவிரமான பேச்சுவார்த்தைகளும் நடந்து வருவதாக அறிய முடிகிறது. இதற்கிடையில் அதிவேகத்தில் மாறிவரும் போர் முறைகளையும் கவனத்தில் கொண்டு அவற்றிற்கேற்ப தயாரெடுப்புகளையும் செய்ய வேண்டும். எனவே எதிர்கால போர்களில் மேல்கை பெறுவதற்கு ஏராளமான ஸ்டெல்த் திறனுள்ள ட்ரோன்கள் நமக்கு தேவைப்படும். அதை நோக்கிய முக்கியமான திட்டங்களில் ஒன்றாகும் இந்தியாவின் தற்போதைய காதக் ஸ்டெல்த் UCAV. India சொந்தமாக தயாரித்துள்ள ஆளில்லா போர் வான்வழி வாகனமான காதக் ட்ரோன்கள் ஆளுள்ள விமானங்களுடன் இணைந்து செயல்படும் நோக்கம் கொண்டவையாகும். காதக் ட்ரோன் மிகவும் சவாலான வான்வெளியில் ஊடுருவி எதிரி இலக்குகளுக்கு துல்லியமாக பிரித்தெடுத்த வழிகாட்டப்பட்ட ஆயுதங்களை வழங்க முடிந்த விதத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் எதிர்கால போர்களில் அதிக தொழில்நுட்பம் மற்றும் மூலோபாய நன்மைகளை பெற முடியும். மேலும் இது இந்தியாவின் சொந்த போர் ட்ரோன் திறன்களை பெரிதும் வலுப்படுத்தும். அது மட்டுமல்லாமல் தேஜஸ் மற்றும் ஆம்கா விமானங்களுடன் அவற்றிற்கு பலம் சேர்க்கும் விதத்தில் பயன்படுத்த முடியும். இது தவிர UCAV திட்டத்தை சற்று வேகமாக செய்வதற்காக வெளிநாட்டு ஒத்துழைப்பும் எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யா ஏற்கனவே இந்தியாவுடன் ஒத்துழைத்து ஆளில்லா போர் விமானங்களை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து ஒரு சலுகையுடன் இங்கு வந்துள்ளது. அதேபோல் ஏர்பஸ் நிறுவனம் தமது லாயல் லிங்மேன் திட்டத்தை இந்தியாவுடன் இணைந்து மேம்படுத்த விருப்பம் தெரிவித்து முன்வந்துள்ளது. இவை தவிர இந்திய விமானப்படை முன்னெடுத்து வைக்கும் மிகப்பெரிய அடியாக இருக்கும் விண்வெளி திறன்களை அதிகரிக்கும் நடவடிக்கை. இந்திய விமானப்படையை இந்திய வான் மற்றும் விண்வெளி படையாக மாற்றும் முயற்சிகள் நடந்து வருகின்றன. அதன் மூலம் விண்வெளி தொடர்பான தொழில்நுட்பங்கள், நிலைப்படுத்தல், வழிச்செலுத்தல், நேரம், விண்வெளியிலிருந்து சூழ்நிலை விழிப்புணர்வு போன்ற அனைத்து துறைகளிலும் வலிமையான சக்தியாக இந்திய விமானப்படை மாறும். இவை தவிர நம்மிடமுள்ள ஆயுத அமைப்புகளை நவீனமாக்கும் தீவிர பணியில் ஈடுபட்டும் வருகிறது பாரதம். இந்திய விமானப்படை மிகவும் மேம்பட்ட ஆயுத அமைப்புகளை கொண்டுள்ளது. இப்போதே அவை பயன்பாட்டிலும் உள்ளன. அஸ்ட்ரா காட்சி எல்லைக்கு அப்பால் தாக்கும் திறனுள்ள ஏவுகணைகள், ஆகாயத்தில் இருந்து வான்வெளியாக தாக்கும் ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணை வளர்ச்சி, ருத்ரம் கதிர்வீச்சு எதிர்ப்பு ஏவுகணைகள் என்று இந்திய விமானப்படையிடம் உள்ள பல ஆயுத அமைப்புகளும் உலகிலேயே சிறந்தவை என்று தைரியமாக சொல்லலாம். அந்த வகையில் ஒரு 360 டிகிரி வளர்ச்சியை அடைய உள்ளது இந்திய விமானப்படை என்றுதான் சொல்ல வேண்டும். நமது அரசு, பாதுகாப்பு அமைச்சகம், இந்திய விமானப்படை, HAL, DRDO மற்றும் தனியார் நிறுவனங்கள் அனைத்தும் இணைந்து செயல்பட்டால் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்த முடியும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த கூட்டு நடவடிக்கை இந்திய இராணுவத்தை வலிமை மிக்க சக்தியாக மாற்ற உதவும். இதிலிருந்து இந்திய விமானப்படை வெகு விரைவில் மிகவும் பலம் வாய்ந்த மற்றும் நிகரற்ற சக்தியாக மாறவுள்ளது என்பது தெளிவாகிறது. இது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். ஜெய்ஹிந்த்.